ஜெய் ஸ்ரீராம். கெட்ட புத்தியுடைய திருதராஷ்டிரனின் மகனை மகிழ்விக்கும் விருப்பத்தோடு இங்கு போர் புரிய வந்திருப்பவர்களை நான் பார்க்க வேண்டும். இவ்வாறு மாவீரன் அர்ஜுனன் பகவான் கிருஷ்ணரிடம் கேட்கிறார். அத்தியாயம் ஒன்று ஸ்லோகம் இருபத்தி மூன்று. மகாபாரதத்துல ஒரு மாபெரும் சபையில பாஞ்சாலிக்கு ஒரு அவமானம் நடக்குது. அதன் விளைவா மகாபாரதத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு போர் ஆரம்பிக்குது. அந்த போர்ல ஒரு புறம் பாண்டுவின் மகன்களும் அவர்களுடைய படைகளும், இன்னொரு புறம் திருதராஷ்டிரரின் மகன்களும் அவர்களுடைய படைகளும். இங்கு பாண்டுவின் புதல்வனான மாவீரன் அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக இருப்பவர் பகவான் கிருஷ்ணர். போர்க்களத்துல போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மாவீரன் அர்ஜுனன் பகவான் கிருஷ்ணர் கிட்ட ஒரு விஷயம் கேட்கிறாருங்க. கெட்ட எண்ணத்தோட இருக்கிற திருதராஷ்டிரரின் மகனை மகிழ்விக்கிற எண்ணத்தோட யாரெல்லாம் போர் புரிய வந்திருக்கிறாங்கன்னு நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் கிட்ட கேட்கும் பொழுது, கிருஷ்ணர் கடவுளாச்சே, கிருஷ்ணர் எல்லா விஷயத்தையும் ஒரு நிமிஷம் நிறுத்தி போர்க்களத்தை அர்ஜுனன் கண்களுக்கு காட்டுறாருங்க. ஆரம்பத்துல போர் புரியணும் அப்படின்னு வேகமாக இருந்த அர்ஜுனனின் மனம் இந்த போர்க்களத்தை சுத்தி பார்த்ததுக்கு பிறகு, நான் யாரோட போர் புரிய போறேன், என்னுடைய ரத்த சொந்தங்களோடும் என்னுடைய நண்பர்களோடும் என்னுடைய ஆசிரியர்களோடும் தான் நான் போர் புரிய போறேன். இந்த போர்ல நான் ஜெயிச்சாலும் தோத்தாலும் இழப்பு அப்படிங்கிறது என்னோடதுதான், அதனால நான் போர் புரிய மாட்டேன் அப்படின்னு அர்ஜுனனின் மனம் அதன் பிறகு குழப்ப நிலைகளுக்குள் தள்ளப்படுதுங்க. குழப்பத்தில் இருக்கும் அர்ஜுனனுக்கு பகவான் கிருஷ்ணர் கூறும் அறிவுரையே பகவத்கீதை. ஒரு மனிதனின் செயலின் முக்கியத்துவம், ஒரு மனிதனின் கடமையின் முக்கியத்துவம், மனிதனின் மனம், உடல், ஆத்மா இவற்றின் வேறுபாடு அப்படின்னு மனித வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களையுமே பகவத்கீதையில பகவான் கிருஷ்ணர் நம்ம எல்லாருக்குமே சொல்லியிருப்பாருங்க. இந்த பூமியில அரக்கன் அப்படின்னு ஒருத்தன் தோன்றினால் அதை அழிக்கிறதுக்கு இறைவன் அப்படின்னு ஒருத்தர் தோன்றுவாருங்க. இன்று பாகிஸ்தானுக்கு எதிராக நடக்கக்கூடிய போரும் சோ இது சம்பந்தமாகத்தான். அரக்கன் சரியான முறையில் இறைவனால் அழிக்கப்படுவான், சோ இந்தியாவால் அழிக்கப்படும். இதற்கு அனைவரும் துணை நிற்போம். ஜெய் ஸ்ரீராம்.